ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, kanava masala பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். நம்ம எப்பயுமே ஃபிஷ் மார்க்கெட் போனால் மீன் மட்டும் வாங்கிடுவோம், இல்லைனா இறால் நண்டு கூட வாங்குவாங்க. ஆனால் இந்த கனவா பார்த்தா அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாது, அது சமைச்சா என்ன நம்ம நன்மைகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியாது. அது ரெண்டுமே நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். அதை க்ளீன் பண்ணுறது சொல்லித்தரேன், அது எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்குறேன், அது என்ன நன்மைகள்ன்றதும் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த கனவா ஃபிஷ் சாப்பிடும்போது நல்லா ஜாயிண்ட் பெயின்லாம் சரியாயிடும், இடுப்பு வலியெல்லாம் சரியாயிடும். அதை வந்து நம்ம சமைக்க தெரியாமல் அதை நிறைய மிஸ் பண்ணுறோம். அதை நான் செஞ்சு காமிக்கிறேன். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Kanava masala பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கனவாவை க்ளீன் பண்ணிடலாம். கனவா எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, கனவா வந்து இந்த மாதிரி விற்கும். இது பெரிய சைஸ் விற்கும், சின்ன சைஸ் விற்கும், அது உங்கள் விருப்பம் போல் எடுத்துக்கலாம். ஆனால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஜட ஜடையாக தொங்கும். இதை வந்து என்ன பண்ணுவாங்க, கேரளா சைடில் இது என்ன சொல்லுவாங்க, கூந்தல் மீன்னு சொல்லுவாங்க, கனவான்னு சொல்லுவாங்க, கூந்தல்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி தொங்குது பார்த்தீங்களா, கூந்தல் மாதிரி தொங்குது பார்த்தீங்களா, அதனால் அப்படி சொல்லுவாங்க போல இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு இதை இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும், இப்படி தனியாக வந்துடும், இது தனியாக வந்துடும், இது தனியாக வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த பக்கம் இருக்கிறத ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணிவிடுங்க. இந்த கண்ணு தெரியுது பார்த்தீங்களா, இந்த கண்ணு வேண்டாம் நம்மளுக்கு, அதனால் அந்த கண்ணோட கட் பண்ணிவிடுங்க. இது வேண்டாம் நம்மளுக்கு. இதுலேருந்து ஒரு இங்கு மாதிரி ஒன்று வரும், அதனால் அது தேவைப்படாது நம்மளுக்கு. இப்போ இது இவ்வளோ பெருசு தொங்குது இல்லை, இது இவ்வளோவும் நம்மளுக்கு தேவைப்படாது. இது வந்து வழுவழுன்னு இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இதில் கொஞ்சம் அப்படி ட்ரிம் பண்ணி விட்டுறலாம். அப்படி ஜம்முன்னு இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இதுதான் இந்த தலைப்பகுதியை இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வச்சிடணும். இப்போ இந்த உடம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே ஒரு சவ்வு மாதிரி இருக்குது பாருங்கள், பிங்க் கலராக. இது இப்படி நகத்தால் இப்படி செஞ்சாலே போதும், இப்படி வரும் இந்த தோல். இதை அழகாக உரித்து எடுத்துருங்க. இதை பாருங்க, உரிச்சாக்கா உள்ளார வெள்ளை வெள்ளையர்னு மீட்டு வந்துடும். இந்த கறி வந்து வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். இப்படி அழகாக இந்த மாதிரி உரித்து எடுத்துருங்க. இப்படி உரித்து ஈஸியாக வந்துடும். அப்படியே லேசாக தான் அதை ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உரிச்சிருங்க. இது உள்பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நீடில் மாதிரி இருக்குது பாருங்கள், ஊசி மாதிரி இருக்குது பாருங்கள். இதை பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பீஸ் மாதிரி வந்துடும். இதையும் எடுத்துடலாம். இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு வேஸ்ட் ஆகிடும். இப்போ இந்த தலைப்பகுதி இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவைப்படும், மீதி எதுவுமே போட வேண்டாம், அதெல்லாம் குழ குழன்னு இருக்கும். இப்போ இந்த இது உடம்பு பகுதி இப்படி ஒயிட்டாக இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த உடம்பு பகுதியை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இது உங்கள் இஷ்டம் தான், எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயராக கூட கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி ஆகிடும். 1 கிலோ கனவா மீன் வாங்கியிருந்தேன். எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாஷ் பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். இதை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், வெந்து போயிடும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இது மசாலா பண்ணுறப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இது வந்து நல்லா வேகணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். மூடிட்டு நடுவில் 2 தடவை கிண்டி விட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்து போயிடும். கனவா நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இப்போ தாளிச்சிடலாம். சட்டியில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சூடாயிருச்சு. 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இதையும் பச்சை மிளகாயும் சேர்த்தே போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். நடுவில் கீறி வச்சுக்கோங்க. இது நல்லா போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பெரிய பூண்டு உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையுமே இந்த வெங்காயத்து கூடயே போட்டு வதக்கிடலாம். வெங்காயத்து கூடயே அதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து விட்டுருவோம். தக்காளியும் நல்லா மசிய வேகணும். நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணி நல்லா இந்த கரண்டியாலே மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா சாந்து மாதிரி ஆகிற வரைக்கும் இதை மசிச்சு எடுத்துக்கணும். இது மாதிரி நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் பொடி போடுறேன் நான். இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம கணக்கு பண்ணிக்கணும். இப்போ மல்லிப்பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. கரம் மசாலா இல்லைன்னா ஏதாவது ஒரு கறி மசாலா பொடி போட்டுக்கோங்க.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் வேக வச்சுருக்கோம் போட்டு கனவாவுக்கு. இதுக்கு இப்போ நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். அப்புறம் கிளறி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம போட்டுக்கணும், அப்புறம் அதிகமாகிடும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இந்த பொடியெல்லாம் கருகும். லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மிளகு 1-2 நுணுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப நுணுக்கலை, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுரும். மிளகு சாப்பிடும்போது நல்லா செரிக்கும். அந்த 1-2 கிடக்கும்போது அது கடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வேக வச்சுருந்த கனவா மீனை இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அரை மூடி தேங்காய், ஒரு 10 முந்திரி பருப்பு. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. எவ்வளோ கிரேவி தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டால் நல்லா இருக்காது. இது ஒரு சின்ன மூடி தேங்காய் தான். அதையும் ஒரு 10 முந்திரி பருப்பும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பொடியெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அதோட பச்சை மணம்லாம் மாறிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் முந்திரி பருப்பை அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை இதில் சேர்த்து விட்டுருவோம். ஃபுல்லாகவே சேர்த்துட்றேன் நான். இது ஒரு திக்கு கிரேவி மாதிரி இருக்கும். இந்த மசாலா போட்டும் சாப்பிட்லாம், தொட்டுக்கவும் செய்யலாம். நல்லா போட்டு கலந்து விட்டுரு. இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நடு நடுவில் கிண்டி விடணும், இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும் அப்போ தான். அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருவோம். நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுறணும். இப்போ நல்லா கிளறிட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சி ஊற்றிக்கலாம். அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட் போயிட்டு சமப்படுத்தும். இந்த காரம் உப்பெல்லாம் இந்த புளிப்பு வந்து சமப்படுத்திடும். இல்லைன்னா உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும், காரம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த புளிப்பு போயிட்டு எல்லாம் சரி பண்ணிடும். இதை லைட்டாக கிளறி விட்டுருக்குங்க. இப்போ கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து அவ்வளோதான். இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ Kanava masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். ஏன்னா இது ஒரு திக்கு கிரேவியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் இது நல்லா இருக்கும். பாருங்க, ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.